MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு கலை அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரும் நடிகருமான திரு விஜயகாந்த் அவர்கள் மறைந்திருக்கிறார். அவரோட மறைவு தமிழக அரசியலுக்கு எந்த அளவுக்கு இழப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஒரு நேர்மையான நல்ல மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். அரசியலில் அவர் ஒரு உதாரணமாக இருந்தார். நேர்மைக்கும் துணிவுக்கும் பண்பாட்டுக்கும் ஒரு உதாரணமாக இருந்தார். அவர் இறந்தப்ப எல்லாரும் நேற்றுலேருந்து என்ன முக்கியமான நபர்கள்லாம் பேசுகிறவங்கெல்லாம் அவருடைய நண்பர்கள், திரைப்பட மற்றும் அரசியல் உலகத்தில் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தொடர்புகளில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பேசும்போது அவர் ஒரு சிறந்த நடிகர்னு சொல்லலை, சிறந்த அரசியல்வாதின்னு சொல்லலை, அவர் ஒரு சிறந்த மனிதர் சொன்னாங்க. அதுதான் அவருடைய பெரிய விஷயம். நீங்கள் ஒரு சிறந்த நடிகர் ஆயிடலாம், சிறந்த அரசியல்வாதி ஆயிடலாம், ஆனால் ஒரு சிறந்த மனிதராகிறது ரொம்ப கஷ்டம். நாமெல்லாம் அதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அதில் நம்ம வெற்றி பெறுவோம் ஒரு நாளைக்கு நம்புகிறோம். ஆனால் அவர் ஏற்கனவே ஒரு சிறந்த மனிதராக இருந்திருக்கிறார். அதுதான் இவ்வளவு கூட்டம். இங்கே பாருங்க, தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலருக்கு தான் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கு. அது அவருடைய அரசியல் செல்வாக்கு சரிந்து இருக்கக்கூடிய நேரத்தில், அவருடைய வாக்கு வங்கி மிகவும் குறைந்து போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் பேச முடியாமல் மக்களோடு கம்யூனிகேட் பண்ண முடியாமல் இருந்த நேரத்திலையும் இந்த 5 ஆண்டுகளுக்கு பிறகும் அவரை இவ்வளவு கூட்டம் சேருதுன்னா அவருடைய அரசியல் செல்வாக்கு தாண்டி இந்த கூட்டம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் அரசியல் செல்வாக்கை விட பல மடங்கு கூடுதலாக மக்கள் கூடி கதறி அழுது இருக்கிறாங்க. அவர் மேல அவ்வளவு பாசம் மக்கள் வச்சிருக்காங்கிற பாக்குறப்ப எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இவ்வளவு பேர் எங்க இருந்து வந்தாங்க? இந்த லட்சக்கணக்கான மக்கள் எங்க இருந்து வந்தாங்க? புரியல. அது மாதிரி ஒரு கூட்டம் உங்களுக்கு வரணும்னா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க ஏதோ பல நல்ல காரியங்களை செஞ்சிருக்கீங்கிறதுக்கு அது அடையாளமா இருக்குது. அவருடைய வெற்றிக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அவர் எம்ஜிஆர் மாடலை, எம்ஜிஆரை ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு அவர் மாதிரியே இவரும் செயல்பட ஆரம்பிச்சார். மக்களுக்கு உதவி செய்யறது, தாராள குணம், அதே மாதிரி மக்கள், அதாவது சினிமாவில் நடிக்கிற அந்த பிம்பத்தை என்ன பிம்பத்தில் நடிக்கிறாங்களோ அதே பிம்பத்தில் நிஜ வாழ்க்கையிலையும் கடைபிடிக்கிறது. சினிமாவில் வேற நபராகவும் நிஜ வாழ்க்கையில வேறொரு நபராகவும் இருக்கக்கூடிய தன்மை என்பது எம்ஜிஆரிடம் கிடையாது, விஜயகாந்திடம் கிடையாது. எல்லா கலைஞர்களுக்கும் ஒரே மாதிரி உணவு, கீழ இருந்து மேலே வரைக்கும்.
ஹீரோவுக்கு தனியாக ஒரு ஸ்பெஷல் உணவு கேரவனில் வச்சு கொடுக்கறது அதெல்லாம் கிடையாது. இவர் சாதாரணமாக எல்லாரோடையும் சேர்ந்து இவரும் சாப்பிட ஆரம்பித்தார். எம்ஜிஆர் அதுதான் செஞ்சுட்டு இருந்தார். இவர் வீட்டுக்கு போனால் இல்லாட்டி இவருடைய அலுவலகத்துக்கு போனால் பசியோடு திரும்ப வேண்டியதில்லை. அங்கே நிச்சயமாக எல்லாருக்கும் உணவு கிடைக்கும். ஆஃபீஸில் எந்நேரம் உணவு தயார் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எம்ஜிஆரும் அதுதான் அந்த பாணியை தான் கடைப்பிடிச்சார். கஷ்டத்தில் இருக்கவங்க வந்து தன்னுடைய குறையை சொன்னால் அதை தீர்த்து வைக்கிறதுக்கு எம்ஜிஆர் ரொம்ப முயற்சி பண்ணார். ஈழத்தமிழர்கள் விஷயத்தில் எம்ஜிஆர் வந்து ரொம்ப அக்கறை காட்டினார். விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனை எவ்வளோ எதிர்ப்புக்கிடையே ஆபத்துக்கிடையே ஆதரிச்சுட்டே இருந்தார். தொடர்ந்து ஆதரிச்சார். மத்திய அரசு அதற்கு எதிராக நிலை எடுத்த போதும் இவர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஈழத்தமிழர்களுக்கு எதிரான நிலை எடுத்த போது கூட இவர் அதில் உறுதியாக இருந்தார். அது பிரபாகரனை ஆதரிக்கிறது, அவருக்கு பொருள் உதவி செய்கிறது, எல்லா விஷயங்கள்லையும் இவர் யாருக்கும் சட்டை பண்ணலை. ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, நான் அவர் ஆதரிப்பேன் சொல்லி கடைசி வரைக்கும் இருந்தார். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களும் ஈழத்தமிழர்கள் விஷயத்துல விடுதலை புலிகளை ஆதரவாளராக தன்னை காட்டிக்கொள்வதில் ரொம்ப அக்கறை செலுத்தினார். உதாரணமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அவருடைய 100வது படத்துக்கு கேப்டன் பிரபாகரன் பேர் வச்சு, எல்டிடி தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய நினைவாக தான் அந்த பேரை வச்சார். அதே மாதிரி அவருடைய பையனுக்கு விஜய் பிரபாகரன் பேர் வச்சார். அந்த அளவுக்கு எல்டிடி தேசிய தலைவர் பிரபாகரன் மீது ரொம்ப ஒரு நம்பிக்கையையும் அன்பையும் வச்சிருந்தவர். அந்த வகையில் எம்ஜிஆரோட அவரை சம்மந்தப்படுத்தி பார்க்கலாம். அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, அவர் வந்து ஒரு கட்டத்தில் அவர் சினிமா துறையில் வரும்போது ரெண்டு பெரிய பிரபல்யங்கள், பெரும் சக்திகள், கமலஹாசன் ஒரு பக்கமும் ரஜினிகாந்த் ஒரு பக்கமும் திரைப்படத்துறையை, தமிழ் திரைப்படத்துறையை ஆக்கிரமிச்சு கொண்டிருந்த நேரத்தில், அங்கே பெரிய அளவுக்கு இடைவெளி கிடைக்காத நேரத்தில், எந்த இடமும் கிடைக்காத ஸ்பேஸ் இல்லாத நேரத்தில் இவர் உள்ள புகுந்து துணிச்சலா அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு மூன்றாவது அணியாக வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கினார். அந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்தார். 11% வாக்குகள் வரைக்கும் வாங்கினார். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றேன் வர்றேன்னு அவர் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் அந்த படம் சிறப்பாக ஓடுறதுக்காக அரசியலுக்கு வருவேன்னு சொல்லிட்டே இருப்பார். ஆனால் கடைசி வரைக்கும் வரவே இல்லை அவர். கடைசியில் காரணம் சொல்லும்போது என்ன சொன்னார், பல காரணங்கள், உடல்நிலை எல்லாம் சொன்னார். அதோடு சேர்த்து என்ன சொன்னார்னா, நான் ஒரு ஆய்வு நடத்தில அதில் 15% வாக்குகள் தான் எனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. 15% வாக்குகளை வச்சுட்டு தமிழ்நாட்டில் நான் எப்படி அரசியலுக்கு ஆட்சி அமைக்க முடியுமா, மக்களுக்கு நல்லது செய்ய முடியுமா? எனக்கு 30% வேணும் குறைந்தது, அது அடையிறதுக்குள்ள என்னுடைய ஆயுசே முடிஞ்சு போயிடும், அதனால தான் நான் வந்து அரசியலுக்கு வரலைங்கிற காரணத்தை சொன்னார். ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஆய்வையும் நடத்தலை விஜயகாந்த்.
அவர் எந்த லாபத்தையும் எதிர்பார்க்க பார்க்கல, ஆட்சிக்கு வருவோமா இல்லையாங்கிறத பற்றி கவலைப்படலை. அந்த மாதிரி குறிக்கோள்லாம் அவருக்கு இல்லை. மக்களுக்கு நன்மை செய்கிற அரசியலுக்கு வர்றோம், அவ்வளோதான். மக்கள் ஏற்றுக்கிட்டா நம்ம மேலே வருவோம் அப்படின்னு துணிஞ்சு வந்தார்ல. சும்மா சொல்லிக்கிட்டே வருஷம் வருஷம் நான் அரசியலுக்கு வருவேன். ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் நான் அரசியலுக்கு வருவேன். ஒரு படம் ரிலீஸ் ஆன பிறகு இமயமலைக்கு போயிடுவேன். அது மாதிரியான போக்கெல்லாம் விஜயகாந்த் எப்பயுமே இல்லை. விஜயகாந்த் ரொம்ப பொறுமையானவருங்க. யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதவர். தன்னை எதிர்ப்பவர்கள் கூட அவர் தீங்கு நினைக்க மாட்டார். உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு அவங்க குடும்பத்துல அந்த வீட்டு பிரச்சனை, காவா தகராறுன்னு சொல்லுவாங்க. அதுல வடிவேலு அந்த பிரச்சனையில அதை பெரிய விஷயமாக்கி அரசியல் களத்துல அதை கொண்டு வந்து வச்சு திமுக ஆதரவு, திமுகவோட அவர் கூட்டணி போகலை, மறுத்துட்டாரு. அதுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக திமுக ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல முழுக்க முழுக்க வடிவேலுவை விஜயகாந்துக்கு எதிராக பயன்படுத்தினாங்க. மிக தரக்குறைவான விமர்சனங்கள்லாம் விஜயகாந்த் மேல வடிவேலு வச்சார். ஆனா விஜயகாந்த் அதுக்கு ரியாக்டே பண்ணலை, அதை உதாசீனப்படுத்தினார், இக்னோர் பண்ணார். நம்ம அதை பத்தியே ஒண்ணுமே பேசல. அவர் பாணியில் அவருடைய பாதையில் அவர் போயிட்டு இருந்தார், பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனால் வடிவேலை பற்றி அவர் எதுவுமே பேசலை. வடிவேலு ஒரு சின்ன பிரச்சனையை குடும்ப வீட்டுக்கு தகராற பெருசாக நிலத்தகராறை எடுத்துட்டு போய் அரசியல் வானிலை வச்சு அதுக்கு திமுக ஆதரவு கொடுத்து அவருக்கு களம் அமைத்து கொடுத்தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ண. ஆனால் விஜயகாந்த் அவருக்கு எதிராக வாயவே தர. ஆனால் தேர்தலில் திமுக படுதோல்வி அடைஞ்சது. அப்பதான் உணர்ந்தாங்க, இந்த வடிவேலு பிரச்சாரம் நமக்கு கை கொடுக்கலன்னு, நமக்கு எதிராக போயிருக்குன்னு உணர்ந்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு வடிவேலு சினிமா துறையிலேருந்து தூக்கி எறியப்பட்டார். அவ்வளோ உச்சத்தில் இருந்தவர், அவருக்கு சினிமா வாய்ப்புகளே கிடைக்கல. இது விஜயகாந்த் போய் சொன்னாரா ஒவ்வொரு தயாரிப்பாளர்கிட்டையும், நீங்க வடிவேலுக்கு வாய்ப்பு தராதீங்கன்னு சொன்னாரா? கிடையாது. நீ விஜயகாந்த் எதிர்த்தையா உனக்கு தமிழ் திரையுலகத்தில் இடம் கிடையாது. அந்த அளவுக்கு விஜயகாந்தினுடைய செல்வாக்கு தமிழ் திரைப்பட உலகத்தில் இருந்துச்சு. எந்த நடிகருக்கும் அப்படி இல்லை. அது அவர் ஆதிக்கத்தின் மூலமா செலுத்தலை, தான் கதாநாயகனா நடித்ததுனால செலுத்தலை. அவர் வந்து எல்லோரோடையும் இணக்கமாக நல்லுறவோடு பாசத்தோடும் பிணைப்போடும் இருந்ததுனால அவங்கெல்லாம் அவருக்கு அவரை எதிர்த்தவரை அவர் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அவங்களே செஞ்சாங்க முன் வந்து, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக செஞ்சாங்க. அதான் நான் சொல்றேன், அவருடைய பண்பு நலன் தான் இன்னைக்கு அவரை இன்னைக்கு கூட மக்களால் கொண்டாடப்படுகிறது. அவர் ஒரு எப்படி இருந்தாருன்னா, அவர் சினிமா துறையில வரும்போது இந்த ரெண்டு ஜாம்பவான்களுக்கு இடையில அவர் உள்ள வந்தார். அதே மாதிரி அரசியல்ல திரு karunanidhi அவர்களும் jayalalitha அம்மாவும் கொடி கட்டி பறந்த நேரத்துல அங்க ஸ்பேஸே இல்லை, there was no political space. ஆனா அவர் ஒரு இடத்தை உருவாக்குனார், உள்ள புகுந்தாரு, துணிந்து புகுந்தாரு. முடியுமா இல்லையான்னு ஆய்வு நடத்திட்டுலாம் இல்லை. அவர் களத்துல அவர் களமாட புகுந்தார். புகுந்து அது வரைக்கும் 60 வருஷமா திராவிட ஆட்சி நடந்துட்டு இருந்த காலத்துல அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்துட்டு இருந்த நேரத்துல அவர் வந்து அவர் யாருமே மூன்றாவது அணியை அமைக்கிற ஏற்பாட்டில் தோல்வி அடைஞ்சாங்க, படுதோல்வி அடைஞ்சாங்க பாமக உள்ளிட்ட கட்சிகள். ஆனால் விஜயகாந்த் 11% வாக்குகளை பெற்றார். ரஜினிகாந்த் ஆய்வு செய்து இவ்வளவுதான் கிடைக்கும்னு சொன்னதை இவர் ஆய்வு செய்யாமலே பெற்றார். அவருடைய உடல்நிலை பாதிப்பு. 2005 கட்சி ஆரம்பிச்சார். 2011 எதிர்கட்சி தலைவர். அந்த தேர்தலில் 2011 தேர்தலில் அதிமுக கூட்டணி வச்சு அவர் போட்டி போட்டார். 41 இடங்களில் போட்டி போட்டு 29 இடங்களை வெற்றி பெற்றார் எதிர்கட்சி தலைவர். அன்னைக்கு திமுகவுக்கு வெறும் 23 இடங்கள் தான் இருந்துச்சு. அதனால இவர் எதிர்கட்சி தலைவர் ஆனார். அதுக்கு பின்னாடி இவருடைய சரிவும் ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று, இவர் வந்து அதிமுகவோட அந்த தேர்தல் கூட்டணி முடிஞ்ச உடனேயே முறிவை கொண்டு வந்தார். அந்த முறிவுக்கு போகாமல் கொஞ்ச நாள் அப்படியே ஆற போட்டு நிதானமாக போயிருந்தாருன்னா அவர் வந்து அங்கே நிலைச்சிருப்பார். அவர் ரொம்ப வேகத்தில் அதிவேகத்தில் போனதில் ஒரு பிழையை செஞ்சார். அதுக்கு பின்னாடி அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. உடல் ஆரோக்கியத்தை அவர் பேணி காப்பதில் அவர் கவனம் செலுத்தலை. அதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு பேசவே முடியாமல் ஒரு கட்டத்தில் கம்யூனிகேட், மக்கள் மத்தியில் கம்யூனிகேட் பண்ணணும்ல. ஒரு தலைவருங்கிறவர் ஒவ்வொரு இஷ்யூ மேலேயும் தன்னுடைய கருத்து என்ன, மக்களுக்கு எப்படி அதில் நான் உதவ போறேன் என்பதை அவர் சொல்லணும்ல. சொல்றதுக்கு அவருக்கு வாயே இல்லாமல் போச்சு பாவம். அப்போதான் வந்து அவருடைய சரிவு ஆரம்பிச்சிச்சு. அவர் மனைவி என்னதான் சிறப்பாக பேசி அவர் இடத்தை நிரப்ப அவங்க பெருமுயற்சி எடுத்தாலும் சிறப்பாக செஞ்சா கூட அவரிடத்துல வேற யாரையும் வைத்து பார்க்க அவருடைய ரசிகர்கள் தயாரா இல்லை. கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் 2005 நான் பார்த்தேன், ரசிகர் மன்றம் தான் அவர் கையில் இருந்துச்சு. ஒவ்வொரு கிராமத்திலுமே கொடியேற்றினார். குக்கிராமங்கள்ல, மூளை முடுக்குகள்ல இருந்த கிராமங்களுக்கெல்லாம் தேடி போய் டெய்லி ஒரு 50-100 கிராமங்களை கொடியேற்றுற வேலையை தான் செஞ்சுட்டே இருந்தார். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக கொடி கிராமங்கள்ல சின்ன சின்ன கிராமத்துல கூட கூட தேமுதிக கொடி இருக்கும். மற்ற கட்சிகளுடைய கொடி இருக்குதோ இல்லை இல்லாமல் இருக்கலாம், ஆனா இவருடைய கொடி கண்டிப்பா இருக்கும். அந்த அளவுக்கு அவர் அந்த ஒரு ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமாக அந்த கொடியை ஒவ்வொரு கிராமத்திலையும் ஏற்றினார். அதோடு சேர்ந்து அங்கே மக்கள்கிட்ட பிரச்சாரமும் பண்ணார். ஸோ ரீச்சிங் the people, மக்களை அடைவது என்பது அவர் இதை ஒரு தந்திரமாக பயன்படுத்தும். கொடியேற்றுவதன் மூலமாக மக்கள்கிட்ட போனார். அப்போ அவர் அறிமுகமானார் மக்கள் மத்தியில். அதனால் அவங்க தங்கள் கிராமத்துக்கு தேடி வந்திருக்கிறாருங்கிறத பெருமையாக நினைச்சாங்க. அவர் அவருடைய செல்வாக்கு உயர காரணமாக இருந்துச்சு. அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டது அவர் சரிவுக்கு காரணமாக இருந்துச்சு. அவர் எல்லா கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு 2016 ஒரு மூன்றாவது கூட்டணி, மக்கள் நல கூட்டணியை அமைத்து அதுக்கு அவரை தான் தலைவராக முன்னிறுத்தினாங்க. அவரை தான் தமிழ்நாட்டு முதல்வராக முன்னிறுத்தினாங்க. பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு அன்னைக்கு. ஆனால் அது படுதோல்வி அடைஞ்சு அந்த முயற்சி ஒருத்தர் கூட ஜெயிக்க முடியல. அதில் விஜயகாந்த் தனியாக நினைப்பே ஜெயிச்சார். எங்கே போய் நின்னார் பாருங்க. முதல் தேர்தல் பாமக அவருடைய என்ட்ரியை கடுமையாக எதிர்க்கிறாங்க.
ஏன்னா பாமக வன்னியர் இளைஞர்கள் அவங்கள மீறி விஜயகாந்தை நோக்கி போறாங்க, ஆயிரக்கணக்கில் படையெடுக்கிறாங்க, விஜயகாந்த் நோக்கி ஈர்க்கப்படுகிறார். இதை பாமக விரும்பல. தங்களுடைய செல்வாக்கு பெல்ட்டில் இவர் புகுந்து ஆதிக்கம் செலுத்துறாருங்கிறதுனால இவர் அன்னைக்கு கடுமையாக எதிர்த்தாங்க. நேரடி மோதலில் கூட ஈடுபட்டாங்க. அந்த நேரத்தில் இவர் பாமகவினுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு கோட்டையாக இருக்கக்கூடிய திரு ராமதாஸ் அவர்களுடைய சொந்த ஊரான எந்த ஊர், திண்டிவனத்தில் போய் நின்னார். இவர் மதுரை மாவட்டத்தில் எங்கேயாவது நின்று இருக்கலாம், அவருடைய சொந்த மாவட்டம், அவருக்கு செல்வாக்கு இல்லை ஏரியா, ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அதை பற்றி கவலைப்படல. அவர் திண்டிவனத்தில் ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டார். பாமகவினுடைய வெறி தாக்குதலை அவருக்கு எதிராக அவங்க எடுத்த நிலைப்பாட்டுக்கு எதிராக துணிஞ்சு போய் அவங்க கோட்டையிலே போய் நின்னார், ஜெயிச்சார். அதே மாதிரி அந்த துணிச்சல் அவர்கிட்ட எப்பயுமே இருந்துச்சு, கடைசி வரைக்கும் இருந்துச்சு. அதான் அவரை எப்பயுமே, அவர் யாருக்கும் பயப்படலை, யாரையும் பயமுறுத்தவும் மாட்டார். ஒரு யாருக்கும் தீங்கு இழைக்காத நினைக்காத ஒரு நல்ல மனம் அவரு. எனக்கு ஒரு அவருடைய பர்சனல் ரேப்போர்ட் உண்டு. அவர் வந்து நீங்கள் திருமங்கலத்திலிருந்து ராஜபாளையம் பஸ் ரூட்ல போகும்போது குன்னத்தூர்னு ஒரு ஊர் வரும். அங்கதான் இறங்கணும் பஸ்லேருந்து மெயின் ரோட்ல. அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தால் எங்கள் ஊர் ரெங்கபாளையம் வரும். இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தால் பஸ் வராதுங்க. இன்னொரு அரை கிலோமீட்டர் நடந்தால் பெருமாள்பட்டி வரும். அந்த பெருமாள்பட்டிங்கிற ஊர் தான் அவருடைய சிற்றன்னையினுடைய ஊர். அவங்க தந்தை இவங்க அம்மா இறந்த பிறகு ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அந்த சிற்றன்னையினுடைய ஊர் அந்த பெருமாள்பட்டி. இவர் அப்போ சின்ன பையனாக இருந்தப்ப ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தப்ப ஹாலிடேஸ்லலாம் அங்கே வருவார். கிட்டத்தட்ட சம வயது இருப்பதனால எங்கள் ஊரை தாண்டி தான் போவார் நடந்து. அப்போ அவங்க மாமா எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் எனக்கு இவரை அறிமுகப்படுத்துவார். நாங்கள் பல சமயங்கள் அவர் வரும்போதெல்லாம் பல இடங்களை கூடி பேசுவோம், உட்காந்து பேசுவோம். எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு. ரொம்ப பரிச்சயமாக இருந்தார், நெருக்கமாக இருந்தார். இன்னும் அந்த காலகட்டத்தில் எனக்கு அவர் நன்கு தெரிந்த ஒருத்தராக இருந்தார். அதுக்கு பின்னாடி அவர் சென்னைக்கு வந்து சினிமா துறைக்கு வந்த பிறகு எனக்கு தொடர்பே இல்லாமல் போயிடுச்சு. நானும் சென்னையில் தான் இருந்தேன், ஆனால் தொடர்பு இல்லாமல் போச்சு. அதுக்கு பின்னாடி ஒரு தடவை சில ஆண்டுகளுக்கு பின்பு நான் மதுரையிலேருந்து வைகை எக்ஸ்பிரஸில் ஏசி கோச்சில் வந்துட்டு இருந்தேன். அதே கோச்சில் அவரும் வந்தார். அவர் என்னை பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சு, நீங்கள் ரெங்கபாளையம் தானே கேட்டேன். எனக்கு அவர் நல்லா அடையாளம் தெரியுது, அது பெரிய விஷயம் கிடையாது. என்ன அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அந்த அளவுக்கு ஞாபக சக்தி உள்ளவர். சோசியலைசேஷன், அவர் கூட ஒரு 7-8 பேர் இருந்தாங்க ஏசி கோச்சில். அவர் அவங்களுக்கு டிக்கெட் சேர்த்து எடுத்து போட்டு கூப்பிட்டு வந்தார். அவங்களோட எந்நேரமும் அந்த காரிடாரில் வெளியே ஏசி கோச்சுக்குள்ளே இருக்க மாட்டார், வெளியே தான் நிற்பார். அந்த டோர்வே இருக்கு இல்லையா, அவங்களோட பேசிக்கிட்டே அளவலாவிட்டே வந்தார். அப்போ தான் நான் நினச்சேன், சோசியலைசேஷன் அதிகமாக இருக்குது.
ஒன்றி போறார் மற்றவங்களோட. அந்த தன்மை அவர்கிட்ட இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் பல புதுமைகளை செஞ்சாருங்க, துணிஞ்சு செஞ்சார். யாரும் செய்ய தயங்கிய பல விஷயங்களை செஞ்சார். ஒரு விஷயம் ஒப்பீட்டளவில் எம்ஜிஆரோட நான் அவர் ஒப்பிடுவேன். ஒன்று, எம்ஜிஆர் என்ன செய்வார்னா, இந்த கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் தான் நடித்தார் அவர். வணிக ரீதியான படங்கள்ல தான் அவர் நடித்தார். ஆனால் ஃபார்முலா ஃபிலிம்ஸை நடிக்கிறார். ஃபார்முலா ஃபிலிம்ஸ் ரஜினிகாந்த், இந்த மற்ற இந்த இப்போ இருக்கிற விஜய், இவங்கெல்லாம் நடிக்கிறது ஃபார்முலா ஃபிலிம்ஸ். ஒரு ஃபார்முலாவே வரும். அவங்களுக்காக கதை எழுதுவாங்க, அவங்களுக்காக கதை வசனத்தை எழுதுவாங்க, பஞ்சு டைலாக்லாம் வைப்பாங்க, அரசியலை கொஞ்சம் லேசாக கலப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு அரசியலுக்குள்ளே வர்ற ஆசை கொஞ்சம் எப்போ எப்போ இருந்துருந்துச்சு. அரசியலை கலந்துக்கிட்டால் தங்கள் படம் நல்லா ஓடுங்கிற எண்ணமும் இருந்துச்சு அவங்களுக்கு, இருக்குது. விஜய்க்கு இன்னும் இருக்குது. அப்போ அந்த மாதிரி படங்களை எடுக்கும்போது கூட கமர்ஷியல் ஃபிலிம்ஸில் கூட இவர் வந்து வித்தியாசமான படங்களை கொடுத்தார். ஒரே மாதிரியாக ஃபார்முலா ஃபிலிம்ஸை கொடுத்து மக்களை போர் அடிக்காமல் விதவிதமாக கொடுத்தாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிவப்பு மல்லி புரட்சிக்காரராக வருவார். புரட்சிக்காரராக வந்து அவர் அதுக்கு தான் புரட்சி கலைஞர்லாம் பேர் கொடுத்தாங்க. அந்த படத்தில் ஒரு புரட்சியாளராக வந்து ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி வந்து அவர் ஏராளமான மக்கள் பிரச்சனை எடுத்து போராடிட்டு இருப்பார். அதுக்கு நேர் எதிராக பார்த்தீங்கன்னா ரமணால அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக வருவார். ரொம்ப சாத்வீகமான, ரொம்ப பவ்யமான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய முகபாவங்களை காட்டி அந்த படத்தில் அதிகமாக பேசவே மாட்டார். கண்ணாலேயே பேசிகிட்டே இருப்பார். அதாவது ஒரு இதுவரைக்கும் நடித்த படங்களில் முற்றிலும் வேறுபட்ட ஒரு பாத்திரத்தில் நடிக்கும்போது அதை சுவீகரித்து கொண்டு உள்வாங்கி கொண்டு அவர் அதை ரொம்ப அருமையாக செஞ்சிருப்பார். இந்த படம் பெருவெற்றி பெற்றது. அதில் முக்கியமான காரணம் இவருடைய நடிப்பு. மென்மையாக ரொம்ப அதிரடி கதாநாயகனாக இருந்தவர் ரொம்ப நிதானமாக மென்மையாக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்ன மாதிரியான நடை உடை பாவனை இருக்குமோ அதையெல்லாம் அப்படியே கொண்டு வந்தார் இந்த படத்தில், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும். அதுதான் அவருடைய அந்த நடிப்பு திறன் அது அவர்கிட்ட இருந்துச்சுங்கிறத நான் அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். எம்ஜிஆர் எங்க வீட்டு பிள்ளையில அவர் எல்லா படத்துலையும் துணிச்சல்காரனாக நடிப்பார், எதிரிகளை பார்த்து பயப்பட மாட்டார். அந்த படத்துல துணிச்சல்காரனாகவும் நடித்தார். இன்னொரு ரோல்ல பயந்தாங்கோலியா நடித்தார். அந்த ரோலை பிரமாதமா பண்ணார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஒரு பயந்தாங்கோலியா நடிச்சு இது வரைக்கும் இல்லாம புதுசா நடிச்சோன்னு அந்த படத்துல மக்கள் ரொம்ப ஈர்க்கப்பட்டாங்க. அந்த படம் பெரிய சக்சஸ் ஆச்சு. அதே மாதிரி தான் ரமணா. பல விஷயங்களை எம்ஜிஆரோட இவரையும் கம்பேர் பண்ணலாங்க. எம்ஜிஆர் ரோல் மாடலாக ஏற்றுக்கிட்டு தான் இவர் தன்னுடைய திரையுலக வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டார். இவர் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டது, அவரின் ஆரோக்கியத்தை பேணலை, அதனால் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் அவரால் பேசவே முடியாமல் போச்சு. மக்களோட கம்யூனிகேட் பண்ணுற திறமையை இழந்துட்டார். அப்போ அவரால் அவர் மனைவியை எவ்வளோதான் ஈடுகட்ட முயற்சி பண்ணாலும், அவர் அவங்க சிறந்த பேச்சாளராக இருந்தாலும் அரசியலை நன்கு வெகு சீக்கிரத்தில் அவங்க புரிந்து கொண்டு அவங்க களத்தில் வந்து நின்னாலும் மக்கள் வந்து விஜயகாந்துக்கு சமமாக அவரை ஏற்றுக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அவருடைய வாக்கு வங்கி சரிந்து கொண்டே போனது. நான் கூட நினைச்சேன் அவருக்கு அவ்வளோ பெரிய பொருட்டான ஒரு அரசியலில் பொருட்டா அவர் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் செத்தப்ப தான் தெரியுது அவருக்கு செல்வாக்கு. என்ன கூட்டங்க, எல்லாரும் சும்மா வரலங்க, உணர்வு பூர்வமாக வந்தாங்க. அப்படி அழுதாங்க, கதறி அழுதாங்க. வீட்டில் ஒருத்தர் போன மாதிரி கதறி அழுதாங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. ஒரு சில தலைவர்களுக்கு தான் நான் பார்த்த வரையும் கிடைச்சிச்சு. அதில் அவருக்கும் கிடைச்சிருக்குது அந்த பாக்கியம். அவர் அதை மிகச்சிறந்த ஒரு மனித நேயராக, மக்கள் நலன் பேணக்கூடியவராக அவர் தன்னை காட்டிக்கிட்டார். எந்த பதவிக்கும் ஆசைப்படலை. அரசியலில் இருந்தால் நான் ஆட்சிக்கு வரணும்னு ரஜினிகாந்த் முன் வச்ச நோக்கத்தை அவர் முன் வைக்கல. மக்கள் என்னை தேர்ந்தெடுத்தா நான் வருவேன், அது வரைக்கும் நான் போராடிட்டே இருப்பேன்னு சொன்னார். அதிமுகவோட இணைந்து அவர் தேர்தல் நின்னப்ப மகத்தான வெற்றி, அதிமுகவுக்கும் மகத்தான வெற்றி, இவருக்கும் மகத்தான வெற்றி. எதிர்கட்சி அந்தஸ்தை கூட திமுக அந்த தேர்தலில் இழக்க வேண்டியது ஏற்பட்டது. அதனாலதான் அவர் இன்னைக்கும் கூட ஒரு பெரும் நட்சத்திரமாக அவர் இறந்த பிறகும் ஜொலித்து கொண்டிருக்கிறார். முன்னை விட ரொம்ப பிரகாசமா ஜொலிக்கிறார்.
சார், இப்போ வந்து விஜயகாந்த் அவர்கள் தெளிவா பேசக்கூடிய நேரத்துல எல்லாமே வந்து அவரு செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து கடுமையா விமர்சிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த வீடியோ எல்லாமே வந்து வலைத்தளங்கள்ல வந்து வைரலா பகிரப்பட்டு வருகிறது. சோ இந்த 10 எம்எல்ஏக்கள் கட்சி மாறிய விஷயம் ஜெயலலிதா அவர்கள் மேல விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு தீரா கோபத்தை ஏற்படுத்துச்சோ சார்?
நிச்சயமா அந்த அவருடைய எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய அந்தஸ்தை அதிமுக தான் அவர் கொடுத்துச்சு. அவர் கட்சிக்கு எல்லா வகையிலும் ஒத்து போன அவசியம் இல்லை. இப்ப திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள் திமுக என்ன செஞ்சாலும் ஒத்துக்கிறாங்க, எதிர்ப்பே தெரியும், அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் ஒரு அளவுக்கு மீறி போனார் அவர். ஆட்சி அமைந்த உடனேயே விமர்சிக்கிறது, எதிர்த்து சண்டை போடுறது, நாக்க துருத்துறது சட்டமன்றத்தில், இது மாதிரியான போக்குகள்லாம் வந்து என்னடா நம்ம நீ தனிச்சு நின்னா வர முடியுமான்னு தான் ஜெயலலிதா அம்மா கேட்டாங்க. என்ன நான் என்னாலதான் நீ வந்து ஆட்சிக்கு வந்திருக்கேன்னு அவர் சொன்னார். இப்படிலாம் பல அசம்பாவிதங்கள் நடந்தது. அதுக்கு பின்னாடி ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து அவங்களுடைய எம்எல்ஏக்கெல்லாம் இந்த பக்கம் இழுத்து அவரை வந்து எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து இல்லாமல் அப்படியே அவர் கட்சியையும் பலவீனப்படுத்தினாங்க. அந்த நேரத்தில் அவருடைய சில கெட்ட பழக்கங்கள் வந்து அதன் விளைவாக அவர் உடல்நலத்தை பேணி காக்காம விட்டார். இல்லாட்டி அவர் ஒரு அரசியல் வானிலை, தமிழ்நாட்டு அரசியல் வானிலை ஒரு நட்சத்திரமாக மேலே வந்திருப்பார், வாய்ப்பு இருந்துச்சு.
இன்னும்
குறிப்பாக karunanidhi அவர்கள் ஜெயலலிதா அம்மாவும் அவங்க மறைவுக்கு பின்பு அவர் ஏற்பட்ட வெற்றிடத்தை அவர் நிரப்பியிருப்பார், அவரால் முடிஞ்சிருக்கும். அது வரைக்கும் அவர் வெயிட் பண்ணலை, அவசரப்பட்டார் நான் நினைக்கிறேன். அவருடைய உடல்நிலை பாதிப்பு என்பது மிகப்பெரிய விஷயமாக மாறி.
இன்னொன்னு வந்து எல்லாரும் ஒரு இத குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அவர் ஆக்டிவா இருந்த நேரங்கள்ல வந்து அவங்களோட குடும்பத்தினரோட தலையீடு அரசியல்ல இருந்தது, அது ஒரு வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து குடும்ப அரசியல் வந்து ஒரு கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு தான் இட்டு செல்லும். அது எந்த வகையிலையும் அந்த கட்சிக்கு லாபமாக இருக்குது. யார் யார் குடும்ப அரசியல் நடத்துகிறாங்களோ அந்த கட்சிகள்லாம் வீழ்ச்சியை நோக்கி தான் போகும். மக்களுடைய நம்பிக்கை அவங்க முழுமையாக பெற முடியாது. அவங்க சுயநலமாக இருக்கிறாங்க, தங்கள் குடும்பம் சார்ந்த அரசியல் நடத்துகிறாங்க, குடும்ப உறுப்பினர்கள் நலனில் தான் அக்கறை காட்டுறாங்க, மக்கள் நலனில் அக்கறை காட்டலைங்கிற அந்த எண்ணங்கள் வரும் மக்களுக்கு. அது அவரையும் கொஞ்சம் பாதிச்சிச்சு. அவர் மனைவி, மருமகனா, மச்சினை இவங்களை அவர் முன்னிறுத்தினது என்பது அது ஒரு தவறான விஷயம்தான். அவர் நல்ல முறையில் அரசியலில் களமாடிட்டு இருந்த நேரத்திலேயே இவங்களெல்லாம் இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே இருந்துச்சுன்னு பொதுவாக சொல்லுவாங்க. இருந்துச்சு கண்டிப்பாக. அது அவருக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்திச்சு. ஆனால் அது பெரிய விஷயம் இல்லை. இவரே தன்னுடைய உடல்நலத்தை கெடுத்துக்கிட்ட பிறகு என்ன இருக்குது? சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். சுவரே இடிச்சு போட்ட பிறகு எந்த சோத்துல போய் சித்திரம் எழுதுவாங்க?
இப்போ விஜயகாந்த் அவர்களோட மறைவுக்கு பின்னர் தேமுதிகவோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப சிரமம்தான். ஆனால் இன்னைக்கு வந்த கூட்டத்தை பார்த்தா ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு துளிர்க்கலாம். இவ்வளவு பெரிய கூட்டம், நான் உண்மையிலேயே லட்சக்கணக்கான பேர் வந்த கூட்டத்தை நான் ஒரு சில தலைவர்களுக்காக தான் பார்த்துருக்கேன். அந்த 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 ஒரு சில தலைவர்கள் அவர் ஒருத்தராக இருக்கிறாரு. ஒருவேளை இந்த ஆதரவு தளத்தை அவருடைய மனைவியினால் அது கட்சியினுடைய செல்வாக்காக மாற்ற முடியுமா என்பது சொல்ல முடியாது. இந்த ஆதரவு தளம் அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. கட்சிக்கு வாக்கு வங்கியாக மாறும்னு சொல்ல முடியாது. அது எந்த அளவுக்கு அதை திறம்பட கையாளுறாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தையில் அவருடைய மனைவி முக்கிய பங்காற்றிய காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரே நேரத்தில் அதிமுக திமுக ஒரே நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, இங்கேயும் அங்கேயும். அதில் திமுக அவங்கள ரொம்ப கேவலப்படுத்துனாங்க, அதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க, அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க ஒரே நேரத்தில். அதையெல்லாம் தவிர்த்து அவங்க கெட்டிக்காரத்தனமாக இந்த கூட்டணி விஷயத்தில் கையாண்டாங்கன்னா அவங்க திரும்பவும் தங்களுடைய செல்வாக்கை மீட்டெடுக்கலாம். ஆனால் விஜயகாந்த் இல்லாத தேமுதிகவை யாருமே ரசிக்க மாட்டாங்க, யாரும் பெருசாக ஆதரிக்க மாட்டாங்க. ஏதோ அவர் அரைகுறையாக உயிரோடு இருந்தார், இப்போ போயிட்டாருங்கிறப்ப அந்த கட்சி அந்த குடும்பத்தின் ஆதிக்கத்தில் தான் இருக்கும். அதுக்கு தொண்டர்கள்ட்ட இருந்து பெரிய அளவுக்கு ஆதரவு இருக்காது. அவருடைய மனைவியால் கூட அவர் இருந்த இடத்த விட்டு நிரப்ப முடியாதுங்கிற என்னுடைய கருத்து. அவங்க எந்த அளவுக்கு டெக்னிக்கலாக சக்ஸஸ்ஃபுல்லாக அதை கொண்டு செல்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு.
பெரிய வாய்ப்பு இருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
சார், கடைசியா ஒரு கேள்வி சார். கலைஞர் karunanidhi அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் இடையிலான உறவு எப்படி இருந்ததுன்னு சொல்ல முடியுமா சார்? ஆனா கடைசி வரை விடாப்படியா திமுக கூட்டணிக்கு போக மாட்டேன்னு இருந்தாரு. சோ அதை பத்தி சில வார்த்தைகள் சார்.
இல்லை, திமுகவுக்கும் அவருக்கும் நல்ல பொருத்தம் எப்பயுமே அமையலை. ஆனால் karunanidhi அவர்களுக்கு அந்த சிறப்பாக ஒரு விழா எடுத்தது அவர் தான். பொன் விழா எடுத்தது, அதில் முக்கிய பங்காற்றியவர் வந்து விஜயகாந்த் தான். அதில் சந்தேகமே இல்லை. அவர் பெரிய அளவுக்கு திரைப்படத்துறையினர், அரசியல் இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் ஒருங்கிணைத்து அந்த பெரிய விழாவை அவர் தலைமையில் தான் நடத்தினார். அதில் அவருடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ஆனால் கலைஞர் எப்பயுமே அந்த karunanidhi அவர்கள் வந்து எப்பயுமே அரசியலில் அவர் ஒரு விற்பனராக தான் இருப்பார், நல்லவராக இருக்க மாட்டார். அவர் அதை அந்த மாதிரி நன்றி பாராட்ட தெரியாதவர். அதனால் அவர் விஜயகாந்துக்கே உழை வைக்க அவர் பெரிய அளவுக்கு முயற்சி செஞ்சாருங்கிறது தான் உண்மை.
நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி யாழினி.